பரமேஸ்வர பரமேஸ்வர ஸ்ரீமன் நாராயண பிரேத்தம் சர்வபிஷேத்தியர்த்தம் சர்வகாரியனுத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வபீஷ சித்தியர்த்தம் சர்வசம்பத் பிரசித்தியர்த்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயினா பரிபூர்ண நக்ராணம் ஹரிஷ அஷ ஏவங்கண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யா ஆர்த்தா நட்சத்திர விஷய நிசான்மி அஸ்தா நட்சத்திர விஷய உமா மகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷய
விக்னேஷ் ரிஷபராசி
விக்னேஷ் ரிஷபராசு ரோஹி நட்சத்திர விஷய அபிராமி அஸ்வின் நட்சத்திர விஷய மேசராசு அருண்குமார் மகராசு ஆ அவிட்ட நட்சத்திர விஷய
ரோஹி நட்சத்திரம், அபிராமி அஸ்வினி நட்சத்திரம், மேசராசி, அருண்குமார் மகர ராசி, அவிட்ட அவிட்ட நட்சத்திரம், கவிதா
கவிதா நமிஷ
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம், ஹரிகிருஷ்ணன் துருவ நட்சத்திரம், சக்திவேல் ரோஹி நட்சத்திரம்,
ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷய ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷய சக்திவேல் ரோஹிணி நட்சத்திர விஷய ம்
மதிவாணன் சுவாதி நட்சத்திரம், மதிவாணன் சுவாதி நட்சத்திரம், மஞ்சுளா மக நட்சத்திரம், அஜய்குமார் பரணி நட்சத்திரம், ஜீவிதா உத்திராட நட்சத்திரம்.
மதிவாணன் சுவாதி நட்சத்திர விஷய அஞ்சலா மகா நட்சத்திர விஷய அஜய்குமார் பரணி நட்சத்திர விஷய கீதா உத்திரா நட்சத்திர விஷய. ம் வாங்க. தீபாலாம் போயிட்டா.
ராமகிருஷ்ணன் ராமகிருஷ்ணன் மகேஸ்வரி, பிரேமா மணிமாறன், மகாதேவன் சித்ரா,
ராமகிருஷ்ணன் மகேஸ்வரி நமிஷ பிரேமா மணிமாறன் நமிஷ மகாதேவன் சித்ரா நமிஷ என்ன
மல்லிகா பண்ணி பண்ணி
மல்லிகா பன்னீர்செல்வம் நமிஷ. ம் வாங்க வாங்க.
ராஜேந்திர உத்திரட்டாதி, சாய் உத்திரட்டாதி,
ராஜேஸ்வரி உத்திரட்டா நட்சத்திர விஷய சாய் உத்திரட்டா நட்சத்திர விஷய
கணேஷ்குமார் சிம்மராசி, உமாபதி மிதுனராசி,
கணேஷ்குமார் சிம்மராசு உமாபதி மிதுனராசு
பாலசுப்ரமணியம் கடகராசி,
அடகராசு பாலசுரன் நமிஷ
அரவிந்தன் உத்திர நட்சத்திரம், அரவிந்தன் உத்திர நட்சத்திரம், அருண் புனர்பூச, அச்சயா கேட்ட நட்சத்திரம், அச்சயா கேட்ட நட்சத்திரம், கணேசன் ரோஹி நட்சத்திரம், கணேசன் ரோஹிணி.
ஆ அரவிந்தன் உத்திரா நட்சத்திர விஷய அருண் புனர்பூச நட்சத்திர விஷய ஆ அக்ஷயா கேட்ட நட்சத்திர விஷய ம் கணேசன் ரோஹிணி நட்சத்திர விஷயம். ஃப்ரெண்டு வந்தோடனே நீ வந்துட்டியா?
அப்படிலாம் இல்லை சாமி.
ஆ ஆ
சம்பத்குமார் தனுசு ராசி மூலம், சம்பத்குமார் தனுசு ராசி மூல நட்சத்திரம், பிரவீனா ஜென்ம நட்சத்திரம், சண்முக பிரியா கேட்ட நட்சத்திரம், சுதர்சன் பூச நட்சத்திரம்,
மூணாம் நட்சத்திரம் சம்பத்குமார் நமிஷ ரவீனா ஜென்ம நட்சத்திர விஷயம் சர்மபிரிய கேட்ட நட்சத்திர விஷயம் சுதர்சன் பூஷ நட்சத்திர விஷயம்
ஆனந்த சித்திர நட்சத்திரம், தேவி அவிட்ட நட்சத்திரம், புஷ்பலதா போராட்டதி, கிஷோர் புரட்டாதி,
ஆனந்த் சித்ரா நட்சத்திர விஷயம் தேவி அவிட்ட நட்சத்திர விஷயம் புஷ்பலதா புரட்டா நட்சத்திர விஷயம் கிஷோர் புரட்டா நட்சத்திர விஷயம்
சுதாகர் சுதாகர் மிருகசீரிஷம், சாய்ஸ்ரீ திருவாதிரை, சர்மிளா ஸ்ரீ
ஆ சுதாகர் மிருக நட்சத்திர விஷயம் சாய் ஸ்ரீ ஆருத்ரா நட்சத்திர விஷயம் சர்மிளா ஸ்ரீ அஸ்த நட்சத்திர விஷயம் மா ஏழு அவ்வளோவன் மேச ராசி சதய நட்சத்திர விஷயம் ஆ கேட்ட நட்சத்திர விஷயம் ராஜாதி பரண நட்சத்திர விஷயம்
இளவரசி கேட்ட நட்சத்திரம், இளவரசி கேட்ட நட்சத்திரம், ராஜாத்தி பாரு, சரண்ராஜ் கேட்ட நட்சத்திரம், காயத்ரி
சரண்ராஜ் கேட்ட நட்சத்திர விஷயம் காயத்ரி புனர்பூஷ நட்சத்திர விஷயம் ஈஸ்வரி கிருத்திகா நட்சத்திர விஷயம் சூரியகுமார் பூஷ நட்சத்திர விஷயம்
ஈஸ்வரி கிருத்திகா, சூரியகுமார் பூசணம்,
சுப்பிரவேல். சுப்ரவேல். நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திர விஷயம்.
ஸ்ரீநாத் கன்னிராசி. ஸ்ரீநாத் கன்னிராசி.
ஸ்ரீநாத் கன்னிராசி.
காவியா.
காவியா.
மகர ராசி, க அஷ்ட அஷ்ட
அஸ்த நட்சத்திர விஷயம்.
சந்திரசேகர் ஆயில்யம்.
ஆயில சந்திரசேகர விஷயம்.
பூர சந்திரா.
பூரா நட்சத்திர சந்திரா விஷயம்.
முத்துமீனா பூராடம். முத்துமீனா பூராடம்.
பூராட நட்சத்திர விஷயம்.
மணிரத்ன கேட்ட.
மணிரத்னம் கேட்ட நட்சத்திர விஷயம்.
ஆனந்தி உத்திராடம்.
ஆனந்தி உத்திரா நட்சத்திர விஷயம்.
விகல்யா பூரம்.
ஆ நிகழ்யா பூர்ண நட்சத்திர விஷயம்.
விகல்யா பூரம்.
ம் ம்
இந்திரா பாண்டியன்.
இந்திரா பாண்டியன் விஷயம்.
கிட்டக்க வந்தாங்க.
ம் அப்புறம் வேற வேற மகாபம் சாகர சாயிய நமகாபம் பண்டர விட்டலை நமகாபம் வெங்கடேஸ்வராய நமகாபம் கிருஷ்ணராம சமாதி ரூபாய் நமகாபம் இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம் பிரவிப்பணி தீர்ப்பாய் நமகாபம் மதங்களை கடந்த மகானே நமகாபம் நாகசாயியே நமகாபம் வேண்டுவோர் தருதிருக்கும் யோகியே நமகாபம் சீரடி வாசாசித்தேஸ்வராய நமகாபம் அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபம் முக்திக்கு வழிகாட்டு முடிவாய் நமகாபம் உள்ளத்தின் உள்ளே ஆனந்தமயமானவரை நமகாபம் தன்னடைந்தோரை காப்பரை நமகாபம் யாம் இருக்க பயமே என்பரை நமகாபம் சித்திரத்து உடம்பு சந்தைமான நமகாபம் மாயை விரட்டுவரை நமகாபம் கண் திருஷ்டி பில்லி சொன்னிருப்ப நமகாபம் பிரம்மஞானம் அளிப்பறை நமகாபம் குருவார தேவாய நமகாபம் சம்சார பயங்களை போக்குறை நமகாபம் துணியின் புதிய மருந்தன்பாய் நமகாபம் பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம் எளிமை வடிவானாய் நமகாபம் அன்னதானமே பிரதற்கு மருந்தன்பாய் நமகாபம் கூட்டு பிரார்த்தனை குலம் மல வைப்பாய் நமகாபம் உன்னை போட்ட உளம் பற்ற வைத்தாய் நமகாபம் இசையில் இணைந்து வருவாய் நமகாபம் அன்னவசர உடுப்பாய் நமகாபம் கோதாவரி நதி திருகள் கொண்டாய் நமகாபம் கூட்டி மலைகள் அலங்கரிக்கும் நமகாபம் வியாழமுஜல் இணைக்கும் வியாழமூர்த்திய நமகாபம் பரந்தாவர சர்வமாச்சாரியாய நமகாபம் கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபம் பாரிஜாத மலரே கற்பகத்திருவே காமதருவே நமகாபம் தன்வினை நோய்திருக்கும் தன்வந்திரியே நமகாபம் மீனாட்சி பக்தனை ஆட்சி செய்தாய் நமகாபம் நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம் ராஜாராம நாமமே தரம் திருங்காபம் அன்புக்கு அறிவே நமகாபம் ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயண நமகாபம் ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம் சிவரூப ஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபம் சகலமும் சத்குரு சாயமே நமகாபம் சத்குரு சீரடி சாய்நாதாய நமகாபம் நானாவிதரவத்திர புஷ்பாஞ்சல்யம் சமர்ப்பயாமி. நாராயணன் சொல்றதை கேளுங்க.
ஆமா.
நாராயணன் சொல்றதை கேட்டாவே நல்லது இருக்க வேண்டியதான். இது
சுடுதா? இதெல்லாம் நான் இங்கே சொன்னேன்.
தர சுடுது பாத்திரம் சொல்லு.
ஆ, ரொம்ப நேரம் நான் சொன்னேன்னா.
நான் சொன்னிக்கு மணி நேரம்
இங்கே கொடுங்க தாம்பூலம்.
அது எடுத்து வைங்களேன், கீழே வச்சுட்டு இடம் தூக்கு போட்டு உருட்டாத. ஓம் போர்பவ ஸ்வாஹ கணேச கணேச ஆத்மதத்பாய் ஸ்வாஹ சுகதத்பாய் ஸ்வாஹ. ஓம் போர்பவ ஸ்வாஹ ஓம் போர்பவ ஸ்வாஹ ஓம் போர்பவ ஸ்வாஹ.
ம், இந்த ஒரு வாளி இருக்கு. இல்லை இல்லை, கேசரி.
சரி சரி சரி, திறந்து முன்னாடியே இழுத்துருப்பாங்க வாடகை.
ஆமாம் ஆமாம்.
ஓம் போர்பவ ஸ்வாஹ யானய ஸ்வாஹ பிராணய ஸ்வாஹ ஆத்மதத்பாய் ஸ்வாஹ சிவதத்பாய் ஸ்வாஹ. ஓம் போர்பவ ஸ்வாஹ. ம் ம் ரைட்டா? கஞ்சி வந்து
கேட்குறாங்க கவிதாக்கா.
வச்சு ஐயா வந்து வச்சு எடுத்து கேட்டாங்க, நான் குடிச்சிட்டியான்னு கேட்டேன்.
ஆமாம்,
ஆமாம்மா, ஹீரோ ஆகிட்டாங்க. ஹீரோலாம் ஜி
இங்கே வாங்க.
நீங்கள் வேறு ஜீனி வாலியே காணுமா வீட்டில்.
அம்மா ஒன்று அப்படியே நீ அப்படியே வா, அப்படியே அந்தாண்ட வா.
பேர் என்ன?
விக்னேஷ்.
மருமக பேரு
அபிராமி.
நாராயணா.
ம்,
அதில் என்ன இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பணம் பணம் காசு பணம் காசு நமக்கு தேவையில்லை.
இந்த
ம்.
வந்துடும். அடுத்த பொங்கல் வந்தீங்கன்னா பதினஞ்சு நாள் லீவு.
பொங்க வேலையை பாருங்க.
பொங்கல் வேலை பார்க்கறதுக்கு லீவு.
அங்க வைக்காதீங்க, சுடுது.
என்ன என்ன
தீபாவளி வந்து பொங்க வேலை.
சரி, இப்போ சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணியாச்சு. இப்போ ஆரத்தி பிரார்த்தனை, ஆரத்தி பிரார்த்தனை பண்ணுறேன். எல்லாருக்காகவும் நான் சொல்கிறேன். இந்த கையை அப்படி வச்சுங்க, சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணணும். என்ன நான் அப்படி கை வைக்க சொல். சீரடி சாய்மரா திருக்கல் சிவராமபுரம். ஆர்த்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் ஏழு கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளே புகலிடமென்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபனம் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசீர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா.
தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடல் பிணிகள் இங்கு நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடியர்களுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் நண்பர்களத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திருவும் உத்தரவாகினியாக தலை போடுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்த சீரடி சாய்வராஜ். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
தண்ணியை கொண்டு வந்து
நானும்
இப்ப சுவாமிக்கு நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணிட்டோம்.
போனிய கிண்ணத்துல எடுத்து
நமக்கு என்ன வேணும், என்ன கோரிக்கை, என்ன வேணுமோ அந்த கோரிக்கையை நம்ம சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ண சொல்லி பிரார்த்தனை. சுவாமி வந்து என்ன ரூபம் வேணாலும் இருங்க, சிவனா இருங்க, பெருமாளா இருங்க, ராமரா இருங்க, எந்த ரூபத்தில் இருந்தாலும் எங்களுடைய கோரிக்கையை நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டோம். நிச்சயம் நடத்தி கொடுப்பார். அந்த நம்பிக்கையில் நம்பிக்கையோடு நம்ம பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். அதே போல் இன்னைக்கு அன்னதானத்துக்காக கவிதா அவர்களுடைய குடும்பத்தில் பையன் பேர் என்ன, கணேசனா, விக்னேஷ், பொண்ணு மரும பேர் அபிராமி.
அபிராமி அபிராமி
அபிராமி அவங்க குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும். கொடுத்ததுனால அவங்க நல்லா இருக்கணும்னு இல்லை, கொடுக்காதவங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோருக்காகவும் பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். அவங்க உங்களுடைய கோரிக்கை சீக்கிரம் நடத்தி கொடுக்கணும்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். இப்போ எல்லோருடைய கோரிக்கையும் நடக்கணும்.
மோட்டா
அவங்கவுங்க மேலே மேலே பேங்கில் கொண்டு போய் சேர்க்குறாங்களோ ஒழிய இந்த வெளிநாட்டுக்கு போனவங்கெல்லாம் கொண்டு வந்து அந்த காசை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பையன் போகிறான், ரெண்டு பையன் போகிறான், மூணு பையன் போகிறான், கொண்டு போய் அங்கங்கே பேங்கில் தான் போடுறாங்களோ ஒழிய அந்த காசை கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொடுக்கணும், அந்த சாமிக்கு செய்யணுங்கிறது எண்ணமே வர மாட்டேங்குது. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. அது மாதிரி எல்லாரும் இந்த அதாவது இப்போ இறைக்கிற கிணறு தான் சுரக்கும். அதே போல் உள்ளே இருக்கிறத எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுங்க, அடுத்தபடி பாருங்கள் அடுத்த மாதம் அது ரெண்டு லட்ச ரூபா இருக்கும் நிச்சயம். பாபாட்ட வேண்டிக்கிட்டு நீங்கள் ஒரு லட்ச ரூபா என்கிட்ட கொடுங்க, அடுத்த மாதம் அது ரெண்டு லட்ச ரூபா ஆகிடும். இது நிச்சயம் நடக்கும். ஆனால் நீங்கள் உள்ளே வச்சுருந்தீங்க வச்சுங்க, ஒரு லட்ச ரூபா ஆயிடுது என்ன ஆகும், எழுபத்தையாயிரம் ரூபா ஆகிடும், அப்புறம் ஐம்பதாயிரம் ரூபா ஆகிடும். ஆமாம், அதுமாரி இல்லாமல் காசை கொண்டு வந்து என்கிட்ட கொடுங்க, பத்திரமா நான் வச்சுருந்து இந்த கோயிலெலாம் திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பத்திரிக்கை கொடுக்குறேன். வந்து வடப்பாயத்தோடு சாப்பாடு போடுவேன், சாப்பிட்டுட்டு போகலாம். வேறு என்ன செய்யணும்?
சொல்லுங்கள். அதுமாரி இந்த கோரிக்கையும் சீக்கிரம் நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு எல்லாருக்காகவும் இந்த கோரிக்கையெல்லாம் நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி ராமநாமம் சொல்கிறேன். எல்லாரும் சொல்லுங்கள், மனம் விட்டு சொல்லுங்கள். ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் சச்சிதானந்தாய வித்மஹே ஸ்ரீ வாசாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜுக்கே.
ஜெய்
சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜுக்கே.
ஜெய்
சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜுக்கே.
ஜெய். குரு வாழ்க, குருவே துணை.
நாராயண் நாராயண். கீழெல்லாம் முளைக்க மரம் முளைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு மேலே கூடி நினைச்சிருக்கேன்.
தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டோம். போடுவா சார். ஐயோ, கீழே சுடுது, மேலே சுடுது.
என்னங்கம்மா என்னங்கம்மா?